செங்கம் அருகே காமாட்சியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். thiruvanamalai மாவட்டம் செங்கம் அடுத்த சாமந்திபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ காமாட்சியம்மன் கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக யாகசாலை அமைத்த அம்மனுக்கு வேதங்கள் முழங்க ஆயிரத்தி எட்டு கலசங்கள் வைத்து அபிஷேக ஆராதனை செய்து பின்னர் புண்ணிய தீர்த்தம் எடுத்து வந்து ஐம்பத்தோரு அடி உயரமுள்ள அம்மன் கோவில் உச்சியில் அமைத்துள்ள ஐம்பொன்னால் ஆன கலசத்திற்கு பூஜை மற்றும் தீபாராதனை செய்து புண்ணிய தீர்த்தம் கலசத்தின் மேல் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. அப்போது கோவில் அருகில் இருந்த பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி என பக்தி முழக்கம் செய்து சுவாமியை தரிசனம் செய்தனர். சாமந்திபுரம், பிஞ்சூர், அரட்டிவாடி, அரட்டவாடி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஆழ்வார் அரும்பல் வேறுவாடி அவர் சென்ற இடமெல்லாம் சீரும் சிறப்புமாக இருக்க இந்த காமாட்சி அம்மனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
காமாட்சி அம்மன் மூலவர் கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கின்றது.